Hi friends, welcome to Joes Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கிவி பழத்தோட ஏழு அருமையான நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிவி பழம் அப்படிங்கிறது செரிமானத்தை மேம்படுத்துறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, கண் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது அப்படின்னு தனக்குள்ளார பல ஆரோக்கிய நன்மைகளை வச்சிருக்குது. வேற என்னென்ன நோய்களுக்கெல்லாம் இந்த கிவி பயன்படுதுன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யறதுல கிவி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிவி பழத்துல ஏராளமான விட்டமின் சி இருக்கு. இது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுது. நமக்கு ஒரு நாளைக்கு தேவையான விட்டமின் சி சத்து ஃபுல்லாமே இந்த கிவி பழத்தின் மூலமாக நமக்கு அப்படியே கிடைச்சிரும். இந்த கிவி பழத்தை நம்ம கடிக்கிற ஒவ்வொரு கடியிலையுமே அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்திகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கிறதுல கிவி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிவி பழத்தில் ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய பண்புகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியமான ரத்த அழுத்தத்தை பராமரிக்க உதவுறதன் மூலமாகவும் விட்டமின் சியோட ஊக்கத்தை நமக்கு வழங்குறதன் மூலமாகவும் இந்த Kiwi fruit இருக்குல்ல, அது பக்கவாதம், இதய நோய் இது வருவதற்கான அபாயத்தெல்லாம் குறைச்சிருது. மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல கிவி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிவி பழத்துல அதிக அளவு நார்ச்சத்து இருக்குது. அதனால மலச்சிக்கல், இரைப்பை, குடல் பிரச்சனைகள் இது மாதிரியான அசௌகரியங்களை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்துமா, மூச்சு திணறல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்யறதுல கிவி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த கிவி ஃப்ரூட்டில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி விட்டமின் சி அதிகமாக இருக்குது. இது ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மூச்சு திணறல் அறிகுறிகளை குறைக்கவும் பயன்படுது. கண் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல கிவி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பல ஆரோக்கியமான விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள்லாம் நிறைஞ்ச பழங்கள், காய்கறிகளோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப கிவி ஃப்ரூட்டில் அதிக அளவு ஆக்சிஜனேற்ற விட்டமின்கள், கரோட்டினாய்டுகள்லாம் இருக்குது. இது கண் நோயை தடுக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த கண் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் கிவி ஃப்ரூட்டினுடைய அற்புதமான ஏழு நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி கிவி ஃப்ரூட்டை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.